எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறது தோப்பில் முகமது மீரான் எழுதிய வட்ட கண்ணாடின்ற சிறுகதை தான். இந்த கதை எதை பற்றியதுன்னா, தலைமுறை இடைவெளிகள் எப்படி ஒருத்தருடைய மனசுல தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு, பொருட்கள் மீது அவருக்கு இருந்த உணர்வுபூர்வமான ஈர்ப்பு என்னன்னு சொல்லக்கூடிய ஒரு கதை தான் இந்த கதை. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு பெரிய 4 கட்டு வீடு, பார்க்கறதுக்கே நல்ல பெரிய பிரம்மாண்டமான வீடு. அதை 2 கட்டா பிரிச்சிருக்கிறாங்க. 2 கட்டுல வந்து முதல் பகுதியை அண்ணனுக்கும் இரண்டாவது பகுதியை தம்பிக்கும் கொடுக்குறாங்க. தம்பி என்ன பண்றாருன்னா, அந்த இரண்டாவது பகுதியை கான்கிரீட் வீடா மாத்தி நல்ல பெரிய வசதிகளோட செய்து வச்சிருக்கிறாரு. ஆனா முதல் பகுதியில் இருக்கிற அண்ணனுடைய வீடு எப்படி இருக்கும்னா, முன்னாடி 2 அறைகள் இருக்கும். அறை, அதுக்கப்புறம் சமையல் அறை இருக்கும். உள்ள வந்து ஒரு கண்ணாடி திண்ணை அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ளுக்குள்ள அந்த ரூம்குள்ள இருக்கும் ஒரு கட்டிலும் ஒரு பழைய கண்ணாடியும் இருக்கும். அந்த பழைய கண்ணாடி வந்து நல்ல வட்ட வடிவமான கண்ணாடி. அவங்க தாத்தா காலத்துல பர்மால இருந்து அவர் வாங்கிட்டு வந்து வச்ச கண்ணாடி. அந்த கண்ணாடி உள்ள ஒரு கட்டில் இருக்குன்னு சொன்ன இல்லையா, அந்த கட்டிலுமே அப்படிதான். அவங்க தாத்தா, அப்பா, அதுக்கப்புறம் இவர் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு இப்ப வரைக்கும். இவருக்கு 2 பிள்ளைகள் இருக்கிறாங்க, 2 பசங்க தான். இப்போ இந்த வீட்டுல இவங்க இருந்துட்டு இருக்கிறாங்க. முன்னாடி வந்து ஒரு மாமரமும் ஒரு தென்னை மரமும் இருக்கு. அந்த மாமரமும் தென்னை மரமும் இப்போ இவர் வச்சு சின்ன வயசுல இருந்து வச்சு வளர்த்துட்டு இருந்த மரங்கள். இப்போ மாமரம் வந்து நல்லா பழுத்து பழங்கள்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த இலைகள்லாம் அப்படியே கீழே விழுந்திருக்கும், அந்த அளவுக்கு இருக்கு. தென்னை மரம் வந்து இனிமேல் காய் வைக்கிறதுக்காக தயாராயிட்டு இருக்கிற ஒரு மரமா இருக்குது. அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற ஒரு வட்ட கண்ணாடி இருந்தது இல்லையா, அந்த கண்ணாடி வந்து நல்லா உருவம், பாதி உருவம் தெரியற அளவுக்கு ஒரு நல்ல அழகான ஒரு கண்ணாடி தான். அந்த கண்ணாடி வந்து தாத்தா பர்மால இருந்து வாங்கிட்டு வந்தது. தாத்தா வந்து எப்பவுமே அவருடைய தலைப்பாகைய அங்க வச்சுதான் சரி பண்ணுவாரு. அந்த கண்ணாடி வச்சுதான் அவர் பாப்பாரு. அந்த அளவுக்கு அவர் பார்த்து ரசிச்சது அந்த கண்ணாடியில தான். அதே மாதிரி அவருடைய அப்பா இருக்காரு இல்லையா, அப்பா வந்து அந்த தாடி வச்சிருப்பாரு. அதையும் அங்க பார்த்துதான், அந்த கண்ணாடியை பார்த்து தான் சரி பண்ணிப்பாரு. அதே மாதிரி அவர் வந்து நெத்தியில ஒரு தழும்பு இருக்கும். அது தொழுகை பண்ணதால, தொழுகை பண்ணும்போது வந்த தழும்பு. அந்த தழும்பையும் அவர் அதுலதான் பார்த்துப்பாரு. அவர் அவரே ரசிச்சுக்கிறதும் அந்த கண்ணாடியில தான். அதுக்கப்புறம் அவங்க பாட்டி இருக்காங்க இல்லையா, அவங்க பாட்டிக்கு வந்து வெற்றிலை போடுற பழக்கம் இருக்குமா. அந்த வெற்றிலை போட்டதுக்கு அப்புறம் அந்த வாய்ஸை வந்து இருக்கும் இல்லையா, அந்த அழகை வந்து பாக்குறது அந்த வட்ட கண்ணாடியில தான் அவங்க வந்து பார்த்து ரசிச்சுப்பாங்களாம் அவங்கள அவங்களே. இவர் இருக்காரு இல்லையா, இவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, சின்ன வயசுல மொட்டை அடிச்சுட்டு இருப்பாராமா. அதனால எல்லாருமே மொட்டை துலுக்கா மொட்டை துலுக்கான்னு சொல்லி தான் சொல்லுவாங்களாம். ஆனா இவர் வந்து ஒரு நாள் ஸ்கூலுக்கு போகும்போது என்ன பண்ணாருன்னா, அவங்க ஸ்கூல்ல கவிதை படிச்சுட்டு வர சொல்லியிருந்தாங்களாம். இவர் கவிதை படிக்காம முன்னாடி நாள் திருவிழால நல்லா விளையாடிட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு அடுத்த நாள் கவிதை படிக்காம ஸ்கூலுக்கு போயிட்டாரு. அப்போ அவங்க மிஸ் இருக்காங்க இல்லையா, அந்த மிஸ் என்ன பண்ணாங்கன்னா, கவிதை படிச்சுட்டு வரலையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொட்டை தலையில எழுதி விட்டுட்டாங்களாம். நாளைக்கு வரும்போது நான் கண்டிப்பா கவிதை படிச்சுட்டு வருவேன் அந்த மாதிரி எழுதி விட்டுட்டாங்களாம். அதனால இவருக்கு ஒரே அசிங்கமா போயிடுச்சுன்னு சொல்லிட்டு எப்படியாவது நல்லா எண்ணெயெல்லாம் வச்சு அதுக்கான ஃபுட்டெல்லாம் நல்லா சாப்பிட்டு முடியை நல்லா வளர்த்து நல்லா கிராப் வச்சு அந்த கண்ணாடியில தான் அவர் முத முதல்ல அவரை பார்த்து அந்த கிராப் வச்ச மண்டையை பார்த்து ரசிச்சுக்கிட்டாராமா சின்ன வயதுல. அப்படி ஒரு நினைவுகள் எல்லாம் கொடுக்கக்கூடியதான் அந்த வட்ட கண்ணாடி. அது வந்து இவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்த ஒரு கண்ணாடியா. இப்போ அவருக்கு வயசாயிடுச்சு, தோலெல்லாம் சுருங்கிடுச்சு, முடியெல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிருச்சு, பாதி முடி இருக்கு பாதி முடி இல்லை, முடியெல்லாம் வந்து நரைச்சு போயிருக்கு. ஆனாலும் அவருக்கு வந்து அந்த கண்ணாடியை பாக்குறதுல வந்து பெரிய விருப்பம் இல்லைனாலும் அடிக்கடி அந்த கண்ணாடியை பார்த்துப்பாரு. அந்த கண்ணாடியை வந்து அவர் அழகை ரசிக்கிறதுக்காக மட்டும் அவர் பாக்குறது இல்ல. அந்த கண்ணாடியை எப்போல்லாம் அவர் பாக்குறாரோ அப்போல்லாம் அவருக்கு என்ன தோணும்னா, பேரப்பிள்ளை அப்படின்னு அவங்க தாத்தா வந்து அந்த கண்ணாடி வழியா வந்து கூப்பிடுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அடுத்ததா அவங்க அப்பா வந்து மோனே அப்படின்னு கூப்பிடுவாரு. இப்படி அவங்களுக்கு அந்த கண்ணாடி பார்க்கும் போதெல்லாம் அப்பாவுடையும் தாத்தாவுடைய ஞாபகங்களும் பாட்டியோட ஞாபகங்களும் வரும். அதனால அந்த கண்ணாடி வந்து அவருக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு கண்ணாடி. அதே மாதிரி தான் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கட்டிலும், கட்டில வந்து படுத்து தூங்குனா அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், தூக்கம் நல்லா வருமா. அதுக்கு காரணம் அவங்க அப்பா தூங்குனதும் சரி அவங்க தாத்தா தூங்குனதும் சரி அந்த கட்டில தான். அதுக்கப்புறம் இப்போ அவர் இருக்காரு. அவர் என்ன நினைச்சுக்கிறாருன்னா, இப்படியெல்லாம் நம்மளுக்கு இந்த கண்ணாடி வந்து ஒரு நல்ல நினைவுகளை கொடுத்துருக்கூடிய ஒரு இடமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கிறாரு. அப்போதான் அவருடைய மகன் இருக்காரு இல்லையா, அவர் வராரு. அவருடைய மகன் வந்து அப்படியே இவரோட கருத்துக்கு ஃபுல்லா முரண்பாடா இருக்கிற ஒருத்தர் தான். அவர் எப்படி இருப்பாருன்னா, மகாநதியில இருக்கிற கமல் மாதிரி அந்த மாதிரி இருப்பாரு பாக்குறதுக்கு. அவருக்கு வந்து நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கணும், முகம் மட்டும் இல்ல, ட்ரெஸ் பண்ணதுக்கு அப்புறம் அங்க மேல இருந்து கீழே வரைக்கும், அதாவது அவர் பெல்ட் போட்டிருப்பாருன்னா அந்த பெல்ட்டோட இது வரைக்கும் தெரியணுமா, ஃபுல் இமேஜும் தெரியற மாதிரி ஒரு கண்ணாடி வேணும் அப்படின்னு அவர் ஆசைப்படுறாரு. அதுக்காக சொல்றாரு, இது என்ன கண்ணாடி, பாதி தான் தெரியுது, எதையுமே பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறாரு. கோவப்பட்டுட்டு ஒரு கிரிக்கெட் பேட் இருக்கு இல்லையா, அதை எடுத்துட்டு வந்து இப்படி இப்படி முன்னாடி அந்த கண்ணாடி முன்னாடி வீசுறாரு. வீசும்போது இவருக்கு ஒரே பதட்டமா இருக்கு. அவங்க அம்மா கிட்ட கோவமா திட்டுறாரு, ஏன் எப்ப பார்த்தாலும் இந்த கண்ணாடியே வச்சுட்டு இருக்கிறீங்க, வேற ஏதாவது ஒரு நல்ல கண்ணாடி வாங்கலாம் இல்ல, இந்த வீடும் எப்படி இருக்கு பாருங்க, மேல வந்து ஒரு ஃபேன் போட முடியல, எதுவுமே பண்ண முடியல, நம்ம சித்தப்பா வீடு எவ்வளவு நல்லா வச்சிருக்கிறாங்க, அவங்க கான்கிரீட் வீடா மாத்திட்டாங்க, இங்க ஒரு கண்ணாடி கூட மாத்த முடியல அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப கோவப்படுறாரு. வெளியில இருக்கிற மாமரம் இதெல்லாம் வெட்டிடலாம் அப்படின்னு அவர் நிறைய தடவை சொல்லியிருக்கிறாரு. இப்போ அந்த கண்ணாடி மேல இருக்கிற கோவத்தை அப்படியே கத்திக்கிட்டே இருக்கிறாரு அவங்க அம்மா கிட்ட. அதை இவருக்கு கேட்கும் போது எப்படி இருக்கும்னா, நம்மெல்லாம் இந்த மாதிரி சின்ன வயசுல பேசினதே இல்லையே, அப்பா அம்மாவை எதிர்த்து பேசினதே கிடையாது, ஆனா இந்த பசங்க இந்த காலத்துல இருக்கிறவங்க இப்படி அப்பா அம்மாவை எதிர்த்து பேசுறாங்க. சின்ன வயசுல எனக்கு நோட் புக் எல்லாம் அவங்க வாங்கி தரலன்னா கூட நான் வந்து அவங்க கிட்ட ஃபோர்ஸா பேசினது கிடையாது, ஏதோ இருக்கிறத வச்சு படிப்போம் எழுதுவோம் அப்படிதான் நினைச்சிருக்கிறேன். ஆனா இப்போ ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இவங்க இந்த காலத்து பசங்க வந்து கோவப்படுறாங்க, அது வேணுன்றதை அடம் பிடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ இருந்தவங்க பெத்தவங்களை எப்படி வச்சிருந்தாங்க, இப்ப இருக்கிறவங்க எப்படி இருக்கிறாங்கன்ட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு.
அப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது தன்னுடைய பிள்ளை வந்து கஷ்டப்பட்டு கத்திட்டு இருக்கிறாரு இல்லையா, அது வந்து யாருன்னா அம்மாவை கிடையாது, தன்னை தான் அப்படின்றத அவர் உணர்றாரு. அப்படியே அந்த மாமரத்துக்கு வெளியில போய் இப்படி உட்கார்ந்து அந்த சாயிர நாற்காலி ஒண்ணு இருக்கு, அதுல உட்காந்துட்டு அந்த மரத்தை பார்த்துட்டு இருக்கிறாரு. இவ்வளவு நல்ல அருமையான ஒரு மரம் இருக்கு, இங்க இருந்து நல்லா காத்து வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அவங்க மகன் வந்து சொல்றாரு, இது என்ன வீடு, இங்க ஒரு ஃபேன் கூட வைக்க முடியல, எதுவுமே பண்ண முடியல, இந்த வீட்டையும் இடிக்கணும், இடிச்சிட்டு நல்ல பெரிய வீடா கட்டணும், உங்க தம்பி எவ்வளவு நல்லா கட்டி வச்சிருக்கிறாரு, அங்க பாருங்க வீட்டுல எவ்வளவு அழகழகான கண்ணாடிகள்லாம் இருக்கு, இங்க எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் கோவப்படுறாரு. கோவப்பட்டுட்டு அந்த பேட்டை எடுத்துட்டு வெளியில கிரிக்கெட் விளையாட போயிடுறாரு. உடனே இவர் அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு, அந்த காலத்துல நம்ம இந்த மாதிரி எல்லாம் பேசினது இல்லையே, இப்படி இந்த தலைமுறைகள் இவ்வளோ இதுவா இருக்கிறாங்களே, அந்த ஒவ்வொரு நாளும் அந்த மாமரத்தை கீழே நம்ம எப்படி விளையாடிட்டு இருந்தோம், நம்மளுடைய இளமை காலம் எப்படி இருந்தது, அதோடைய அதுக்காக நான் தண்ணி ஊத்துறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன், அப்படி எல்லாமே யோசிக்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்றாருன்னா, அப்போ சின்ன வயசுல ஒரு தடவை அந்த தென்னை மரம் வச்சதுக்கு அப்புறம் தண்ணி வந்து ரொம்ப தட்டுப்பாடா இருந்ததாம். அதனால அவர் ரொம்ப தூரம் நடந்து போய் சுடுகாடெல்லாம் தாண்டி போய் தண்ணீர் எடுத்துட்டு வரணும். அந்த வயசுல பயம் இருக்கும், ஆனா அதெல்லாம் தாண்டி மரத்துக்காக எப்படியாவது தண்ணி எடுத்துட்டு வரணும்னு போய் எடுத்துட்டு வருவாரு. இதெல்லாம் அவர் யோசிச்சு பாக்குறாரு. ஆனா இப்ப இருக்கிற தலைமுறைகள் இந்த மரத்தை எப்படியாவது அழிச்சிடணும், இது வந்து சருடா கொட்டுது கீழே, அதை எப்படி வாடுறதுன்னு தான் யோசிக்கிறாங்களே தவிர இது எவ்வளவு பணம் கொடுக்குது, எவ்வளவு நிழல் கொடுக்குது, இது எல்லாமே எதுவுமே யோசிக்கிறது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அவங்க பையன் சொல்றாரு, ஆமா பெரிய ஏசி வச்சிருக்கிறாரு, அதனால காத்து அப்படியே சில்லுன்னு வருதுன்னு எப்ப பார்த்தாலும் ஏதாவது கதை சொல்லிட்டு இருப்பாரு. முதல்ல இந்த கண்ணாடியை உடைக்கணும், அந்த ரெண்டு மரத்தை வெட்டணும், இந்த வீட்டை இடிச்சு வேற வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா விளையாட போயிடுறாரு. இவர் அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அப்ப என்ன யோசிக்கிறாருன்னா, இப்போ தன்னுடைய மகன் வந்து ஒரு சொம்பு தண்ணி கூட கிணத்துல இருந்து எடுத்தது கிடையாது. அவங்க மகன் வந்து திரும்ப வீட்டுக்கு வந்துடுறாரு. அப்படி வந்ததுக்கு அப்புறமா அவர் என்ன பண்றாருன்னா, மறுபடியும் இந்த கண்ணாடியை பார்த்து வெறுப்பு காட்டுறாரு. அப்போ அவர் சொல்றாரு, இந்த கண்ணாடியை வந்து நீ இப்படி திட்டிட்டு இருக்கிறியே, நீ எப்பயாவது உன்னுடைய உப்பாவை பார்த்திருக்கிறியா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா உடனே ஆரம்பிச்சிட்டீங்களா, இவரை பார்த்திருக்கிறீங்களா அவரை பார்த்திருக்கிறீங்களான்னு ஏதாவது நம்ம சொன்னா உடனே இதெல்லாம் சொல்ல வேண்டியது, இப்படி பழைய கதையே எவ்வளவு நாள் தான் பேசிட்டு இருப்பீங்கன்னு அவர் மகன் திரும்பியும் கோவப்படுறாரு. உடனே என்ன சொல்றாருன்னா அவரு, எனக்கு வந்து ஒரு பாட்டா ஷூஸ் வேணும்ப்பா வீட்டுக்கு போடுறதுக்கு அப்படின்னு சொல்றாரு. அது எவ்வளவு இருக்கும்னு கேட்டா 899 ரூபாய் 95 காசு அப்படின்னு சொல்றாரு. இவருக்கு அப்படியே ஈரக்குலையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருது. என்னது 899 ரூபாவா அப்படின்னு யோசிக்கிறாரு. உடனே அவங்க சொல்லவும் செய்யறாரு, இவ்வளோ காசா அப்படின்னு. உடனே அவங்க பையன் சொல்றாரு, ஆமா 1899 ரூபாய் 95 காசு கூட தான் ஷூ இருக்கு, எவ்வளவுக்கு வேணா இருக்கு, நான் என்ன உங்ககிட்ட அவ்வளவா கேட்கிறேன், 899 ரூபாய் 95 காசுக்கு தானே கேட்கிறேன், அதை வாங்கி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. உடனே உள்ள இருந்து அவங்க மனைவி வந்து சொல்றாங்க, ஏங்க பையன் தான் ஆசைப்பட்டு கேட்கறான்ல, அதை வாங்கி கொடுங்களேன் அப்படின்னு சொல்லும் போது, இந்த வீட்டுல எனக்குன்னு யாருமே இல்லையா அப்படின்னு தான் அவர் யோசிக்கிறாரு. நான் தனியா தான் இருக்கிறேன், என்னை பத்தி யோசிக்கிறதுக்கு இங்க யாருமே கிடையாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு மாதத்துக்கு முன்னாடி அவர் வந்து ஒரு செப்பல் வாங்குறாரு.
அந்த செப்பல் எவ்வளோன்னா வெறும் 13 ரூபாய். அந்த 13 ரூபாய் செப்பல் வாங்குறதுக்கு அவர் அந்த கடைக்காரர்கிட்ட ஒரு நாள் முழுக்க பார்கெயின் பண்றாரு. அப்படி பார்கெயின் பண்ணி தான் அந்த செப்பல் வந்து அவர் வாங்குறாரு. அப்போ நம்ம சோறு தண்ணி இல்லாம அவ்வளோ கஷ்டப்பட்டு பேசி 13 ரூபாய்க்கு தனக்காக ஒரு செப்பல் வாங்குறோம். ஆனா தன்னுடைய பையன் வந்து ஷூ வேணும்னு கேட்குறான். அதுவும் எவ்வளோக்கு? 899 ரூபா 95 காசுக்கு. நம்ம போன மாசம் நம்மளுடைய வீட்டுக்கு EB bill கட்டுறதுக்கு பக்கத்து வீட்டுல இருந்து கடன் வாங்கி அதையே இன்னும் கட்ட முடியல. ஆனா இவங்களுக்கு ஷூ வேணும் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளை புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த இடத்துல யாருமே இல்லை அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறாரு. உடனே மனைவி என்ன சொல்றாங்க, அப்படியே எனக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கித்தாங்க, எவ்வளோ நாள் தான் நானும் இப்படியே இருக்கிறது, எனக்கும் ஆசையெல்லாம் இருக்காதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இவங்களுக்கு தன்னை சுத்தி என்ன நடக்குது அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ளேயே இவனே எப்படி கேட்குறானே, இன்னும் இளைய மகன் வந்தா என்ன கேட்பான்னு யோசிக்கிறதுக்குள்ளேயே இளைய மகன் வராரு. அண்ணன் கூடலாம் என்னால ஒரே கண்ணாடியை பார்த்துட்டு இருக்க முடியாது, அவன் டேஸ்ட் வேற என் டேஸ்ட் வேற, பேசாம நீங்க எனக்கு ஒரு பீரோ வாங்கி கொடுத்துருங்கப்பா, ஸ்டீல்ல, அதுல வந்து அட்டாச்சா ஒரு கண்ணாடி இருக்கிற மாதிரி பீரோ ஒன்று வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ரெண்டாவது மகன் வந்து சொல்றாரு. அப்போதான் தன்னுடைய வீட்டு கஷ்டத்தை தன்னுடைய பிள்ளைகள் ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கல அப்படின்னு நினைக்கிறாரு. சரி, பிள்ளைகள் தான் புரிஞ்சுக்கல, இத்தனை வருடமா தன் கூட வாழ்ந்த மனைவியுமே இதை புரிஞ்சுக்கலையே அப்படின்னு நினைக்கும் போதுதான் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுவும் இல்லாம அவங்க மனைவி சொல்றாங்க, எனக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கித்தாங்க, அதுல இருக்கிற கண்ணாடி நல்லா இருக்கும், நான் அதுல பாத்துக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லும் போது, முதல் முதல்ல இந்த வீட்டுக்கு வந்தப்போ அந்த வட்ட கண்ணாடியில தான் அவர் வந்து திருமண கோலத்துல தன்னை ரெண்டு பேருமே பாத்துக்கிட்டாங்க. அப்படி இருக்கிற ஒரு கண்ணாடி மேல அவங்களுக்கு எப்படி இந்த மாதிரி ஒரு வெறுப்பு வந்தது அப்படின்னு அவர் யோசிக்கிறாரு. அந்த கண்ணாடியில வந்து ஒரு சின்ன கீறல் கூட கிடையாது, எந்த ஒரு அசம்பாவிதமும் அந்த கண்ணாடியில இல்ல. அப்படியே தாத்தா வந்து புதுசா பர்மால இருந்து வாங்கிட்டு வந்தப்போ எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இருக்கு அந்த கண்ணாடி. அந்த கண்ணாடியில ஒரு கீறல் கூட இல்ல. ஆனா அந்த கண்ணாடி மேல இவங்களுக்கு இவ்வளவு வெறுப்பு இருக்குன்னா, அப்போ என்ன நான் வந்து வயதாயிடுச்சு, என் மேல வந்து இவங்களுக்கு என்ன பாசம் இருக்கும்? இப்போ எந்த குறையும் இல்லாத கண்ணாடியே அவங்க இப்படி பேசுறாங்க பண்றாங்கன்னா, எனக்கு வயதாயிடுச்சு, இப்ப நான் வந்து இவங்களுக்கு ஒரு பலமா இல்லாம என்னை வந்து ஒரு பலவீனமா தானே பார்ப்பாங்க, எனக்காக அவங்க எதுவுமே செய்யணும்னு நினைக்க மாட்டாங்களே, நான் வந்து அவங்களுக்கு ஒரு பாரமா இருக்கிறேனா அப்படியெல்லாம் யோசிக்கிறாரு. அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த 3 பேருடைய பார்வையும் அவர் மேல படுது. அந்த பார்வை வந்து அவருக்கு எப்படி இருக்குன்னா, அந்த சாய்வு நாற்காலியில அவர் அப்படியே போட்டு கட்டி வச்ச மாதிரி இருக்குது. தலையில எல்லாம் முள் கிரீடங்கள் அப்படியே எடுத்து சொருகி வச்ச மாதிரி இருக்குது. அந்த 6 கண்களும் தன்னை விட்டு மறைஞ்சு போனதுக்கு அப்புறம் தான் அவருக்கு வந்து ஒரு நிம்மதி பெருமூச்சு வருது. அப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போறாரு. அந்த 2 மரங்களையும் பாக்குறாரு. அவருக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. அப்படியே தெருவழி அப்படியே நடந்து போயிடுறாரு. போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பி வீட்டுக்கு வராரு. வீட்டுக்குள்ள வரும்போது அவருக்கு ஏதோ ஒரு உள்ளுணர்வு சொல்லுது, அந்த வட்ட கண்ணாடி அப்படியே சின்ன சின்ன துண்டுகளா நொறுங்கி கிடக்கிறத பார்த்ததும் அவருக்கு அவருடைய மொத்த நரம்புகளும் எலும்புகளும் உடைஞ்சு கீழே விழுந்துட்ட மாதிரி இருக்குது. அங்க அந்த ஆணி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல புது ஆணி மாட்டப்பட்டிருக்கு. அதே ஹோல்ல அந்த இதுல வேற ஒரு கண்ணாடி தொங்க விடப்பட்டிருக்கு. அந்த கண்ணாடியில இவர் போய் பாக்குறாரு. இவர் சின்ன வயசுல அவரை ரசிச்சுக்கிட்ட அந்த உருவம் அதுல தெரியல. அவர் பார்த்த அந்த மச்சங்களும் தழும்புகளும் அவருக்கு அந்த கண்ணாடியில தெரியல. புது கண்ணாடியில முக்கியமா அவருடைய தாத்தா பேரப்பிள்ளைன்னு கூப்பிட்டு அவர் உருவம் அந்த கண்ணாடியில வர்றது தெரியல. அவங்க அப்பா மோனேன்னு கூப்பிட்டுட்டு வர்ற அந்த உருவமும் அவருக்கு தெரியல. இனிமேல் இந்த புது கண்ணாடியில எதுவுமே தெரிய போறதில்ல. தன்னுடைய தாத்தாவோ அப்பாவோ யாருமே இந்த கண்ணாடியில தெரியவும் போறதில்ல, நம்ம கிட்ட பேசவும் போறதில்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டே அவரு அந்த ரூமை பாக்குறாரு. ஒரு வெறுமை வெறிச்சோடி இருக்கு. அந்த கட்டில கூட அவரால் இனிமேல் நிம்மதியா படுத்து தூங்க முடியாது. இந்த நிலைமைக்கு அவருடைய பிள்ளைகள் அவரை தள்ளிடுறாங்க. அந்த கண்ணாடியின் மீது உள்ள வெறுப்பு அவங்களை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கு. இவருடைய எல்லா ஆசைகளையும் அவங்களுடைய நினைவுகளையும் அந்த எல்லாத்தையுமே அழிச்சு நிலைகுலைய வச்சுட்டாங்கன்னு தான் சொல்லணும். இதோட இந்த கதையை முடிச்சிருக்கிறாரு. இளைய தலைமுறைக்கும் மூத்த தலைமுறைகளுக்கும் வயது வித்தியாசமும் இருக்கு. அதே மாதிரி அவங்களுடைய எண்ணங்கள்லயும் வித்தியாசம் வரும். ஆனா அதுக்காக மூத்த தலைமுறைகளை அவங்க சொல்றது எதுவுமே கேட்கக்கூடாது, அவங்க சொல்லப்படி நடக்கவே கூடாதுன்னு நினைக்கிற பிள்ளைகள்லாம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நம்ம இருந்தோம்னா அது வந்து ரொம்ப தவறான விஷயம். அதுதான் இந்த கதையில வட்ட கண்ணாடின்ற தலைப்புல முகமது தோப்பில் மீரான் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. நன்றி.